காளியின் அருள் வந்து ஆடும் அம்மா என்கின்ற ஆச்சரிய மனிதர்.
நீ புடிச்சுக்கிறது யாரு? மருமவா? மானம் இல்லை உனக்கு? என்னடாடி ஒரு மருமவளே பிடிச்சிங்க சிரிக்காரா, அசிங்கமாகிறா.
ஒரு பத்ரகாளி அம்மன் ஆலயத்தில் அரங்கேறும் மிரட்டலான நிகழ்வுகள். மர்மம். திருவண்ணாமலை மாவட்டம் செங்கம் வட்டத்தில் அமைந்திருக்கிறது சென்னசமுத்திரம் என்கின்ற ஊர். இங்கிருக்கும் பத்ரகாளி அம்மன் ஆலயத்தில் வாரத்தில் செவ்வாய், வெள்ளி மற்றும் ஞாயிறு ஆகிய நாட்களிலும் அமாவாசை உள்ளிட்ட முக்கிய தினங்களிலும் அருள்வாக்கு கூறும் நிகழ்வு நடக்கிறது. அம்மா என்று அழைக்கப்படும் ஜானகிராமன் என்பவரால் தான் அருள்வாக்கு கூறப்படுகிறது. அது மட்டுமல்லாமல் பில்லி சூனியம் போன்றவற்றால் பாதிக்கப்பட்டவர்களை அவற்றிலிருந்து விடுவிக்கும் சம்பிரதாயங்களும் நடத்தப்படுகின்றன. நாம் ஒரு ஞாயிற்றுக்கிழமை அந்த இடத்திற்கு சென்றோம். துவக்க முதலே நாம் பார்த்த ஒவ்வொரு காட்சிகளும் ஆச்சரியப்படுத்தின. இங்கே வேப்பிலை, மஞ்சள், குங்குமம், விபூதி போன்றவற்றை வைக்கிறார்கள். பக்தர்கள் உள்ளே வரும்போது அவர்களது தீய எண்ணங்களும் தீய சக்திகளும் ஆலயத்திற்குள் நுழைவதை தடுப்பதற்காக இவையெல்லாம் வைக்கப்படுவதாக சொல்லப்பட்டது.
காலையில் வந்து அதிகாலையில் வந்து அம்மாளுடைய சன்னிதானத்தில் மஞ்சள், குங்குமம், விபூதி, வேப்பிலை இது கோயிலை சுற்றி வைக்கிறதுக்கு சில காரணங்கள் உண்டு. பக்தர்கள் உள்ளே வரும்பொழுது எந்த ஒரு தீய எண்ணங்களும் இருக்கக்கூடாது என்பதற்காக அம்மாவுடைய சன்னிதானத்தில் எங்கள் அம்மா இங்கே பூஜை பண்ணுறாங்க. அம்மாவுடைய சொல்லின்படி இதை பண்ணிட்டு வரோம். ஒவ்வொரு விசேஷ நாட்களிலும் பக்தர்கள் வந்து எந்த ஒரு நோய் நொடியாக இருந்தாலும் உள்ளே வரும்பொழுது இந்த மஞ்சள், குங்குமம், விபூதி, வேப்பிலை இதை தாண்டி வரும்பொழுது உங்களுடைய தீய எண்ணங்கள், கஷ்டங்கள், நோய் நொடிகள் எதுவாக இருந்தாலும் விலக வேண்டும் என்று அம்மா இது வந்து இது கோவில் ஆரம்பித்த காலத்திலிருந்து வழிநடத்தி கொண்டு வராங்க.
ஆலயத்தில் பத்ரகாளி சிலை பிரம்மாண்டமாக காட்சியளிக்கிறது. இந்த பத்ரகாளியின் சக்திதான் பேய், பிசாசு உள்ளிட்ட தீய சக்திகளை விரட்டி அடிப்பதாக நம்புகிறார்கள். இங்கே ஏழு கன்னிமார்களும் பத்ரகாளிக்கு உறுதுணையாக செயல்படுவதாக சொல்லப்பட்டது. எனவே கன்னிமார்களுக்கான அலங்காரம் மற்றும் பூஜைகளும் நடத்தப்பட்டன.
கோவிலுக்குள் வருவதற்கு பல நிபந்தனைகளும் விதிக்கப்படுகின்றன. கருப்பு ஆடை அணிந்து கொண்டு வரக்கூடாது. மாத விலக்கான நாள் முதல் ஏழு நாட்களுக்கு பெண்கள் வரக்கூடாது. உறவினர்கள் இறந்த குடும்பத்திலிருந்து காரியம் முடிவதற்கு முன் யாரும் வரக்கூடாது என்பது உள்ளிட்ட பல்வேறு நிபந்தனைகளை அறிவிக்கிறார்கள்.
அம்மாவுடைய சன்னிதானத்தில் கோயில் நிர்வாகம் சில விதிமுறைகளை தவிர் தவிர்க்கின்றது. மது அருந்துதல், கருப்பாடை அணிந்திருந்தல், மாதவிடாய் பெண்கள் ஏழு நாட்கள், பங்காளி தீட்டு. தீட்டு என்றால் டெத்தாக இருக்கிறவங்க அந்த காரியம் முடிகிற வரையிலும் உள்ளார வரக்கூடாது. இதெல்லாம் வந்து அம்மாவுடைய சன்னிதானத்தில் தவிர்க்கப்பட்டிருக்கிறது.
இங்கே ஆண்கள் தனியாகவும் பெண்கள் தனியாகவும் தான் நிற்க வேண்டும் என்கின்ற விதிமுறையும் இருக்கிறது. ஒரே குடும்பத்தை சேர்ந்தவர்கள் என்றாலும் விதிவிலக்கு கொடுக்கப்படுவதில்லை.
அம்மாவுடைய சன்னிதானத்தில் வந்து ஆண்கள் தனியாகவும் பெண்கள் தனியாகவும் இங்கே நிற்க வைக்கிறாங்க. எந்த உறவு முறை எந்த உறவு முறைகளாக இருந்தாலும் தனித்தனியாக தான் இங்கே வச்சு வந்து நிற்க வைப்பாங்க அம்மா. ஏன்னு கேட்டால் ஆண்கள் தனியாக நிற்கும் போது அவங்களுடைய எண்ணங்கள் வந்து தூய்மையாக இருக்கும். பெண்கள் தனியாக இருக்கும் போது அவங்களுடைய எண்ணங்கள் தூய்மையாக இருக்கும். எண்ணங்கள் ஒரே நேர்கோட்டிலிருந்து அம்மாவை தரிசனம் பண்ணுறதுக்கு வாய்ப்பு கரெக்டான முறையில் சிந்திப்பாங்க. ஆண்களும் பெண்களும் ஒன்று சேர்ந்தால் அங்கே வந்து சிந்தனைகள் வந்து வேறு திசைகள் மாறும் என்பதற்காக அம்மா வந்து ஆண்கள் தனியாகவும் பெண்கள் தனியாகவும் நிற்க வைத்து பூஜை செய்கிறார்கள் காலகாலமாக.
அம்மா என்று அழைக்கப்படும் ஜானகிராமன் அவர்களுக்கு பாத பூஜை செய்யும் நிகழ்வு நடக்கிறது. இதைத் தொடர்ந்து அங்கிருந்த சில பெண்கள் சாமி வந்து ஆடுகிறார்கள். இதன் பிறகுதான் ஆலயத்தில் நடக்கும் முக்கிய நிகழ்வான பேய் ஓட்டும் காட்சிகளை பார்க்க முடிந்தது. தீர்த்தம் போன்ற தண்ணீரை பெண்களின் முகத்தில் தெளிக்க பேய் வெளியே வருவது போன்ற தோற்றம் காண கிடைக்கிறது. பேய் பிடித்ததாக கூறப்படும் பெண்களுக்கு பேயை ஓட்டும் நடவடிக்கைகளில் அம்மா என்கின்ற ஜானகிராமன் ஈடுபட்டார்.